இன்றைக்கி நம்ம வந்து ஓலை கொழுக்கட்டை வைக்க போகிறோம். அதுக்கு நல்லா ஓலை வெட்டி வச்சுருக்கோம். குருத்து ஓலையை வெட்டி வச்சுருக்கோம். அது வந்து காஞ்சது, பச்சை ஓலை இருந்தது காஞ்சிருச்சு. இப்போ இந்த மாதிரி சின்ன சின்னதாக தான் வெட்டி வச்சுருக்கேன். ரொம்ப நீளமாலாம் வெட்டலை. நம்ம ரொம்ப நீளமாக வெட்டிட்டோம் அப்படின்னா பெரிய பானை வச்சு தான் அவிக்க முடியும். நம்ம இட்லி பாத்திரத்தை வச்சு அவிக்கிறதுக்கு இதான் கரெக்டு. இப்போ வந்து மாவு பிணைஞ்சிட்டு பார்ப்போம். நம்ம பாத்திரத்தை காய வச்சுருக்கோம். பாசிப்பருப்பு வறுத்துக்கிடுவோம். kozhukkattaiக்கு வந்து நம்ம பாசிப்பருப்பு போட்டால் நல்லாயிருக்கும். பருப்பு எதுவும் போடாமல் தேங்காய் மட்டும் போட்டும் வைக்கலாம். தேங்காயும் பருப்பும் போட்டு வச்சா கொழுக்கட்டை வைக்கலாம். வெறும் பாசிப்பருப்பு மட்டும்தான் போட்டு இன்றைக்கி நான் கொழுக்கட்டை வைக்க போகிறேன். இதை நல்லா வந்து ஒரு பொன் நிறத்துக்கு நல்லா மணமாக வர்ற வரைக்கும் வறுக்கணும். நம்ம பாசிப்பருப்பு வந்து இந்த அளவுக்கு வறுத்துருக்கோம். நல்லா மணமாக இருக்குது, வீடே மணக்கும் பாசிப்பருப்பு வறுக்கும் போது. ரொம்பயும் கருக வறுத்துடக்கூடாது. இப்போ வந்து நம்ம kozhukkattaiக்கு, ஓலை kozhukkattaiக்கு சீனி பாகு காய்ச்சுவோம். கருப்பட்டி போட்டும் காய்ச்சலாம். இப்போ கருப்பட்டி வந்து காய்ச்சி நம்ம கொழுக்கட்டை அவிக்கலாம். இப்போ நான் கருப்பட்டி இல்லாதனால சீனி போட்டிருக்கேன். சீனி வந்து நமக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். சீனி இவ்வளோதான் கணக்கெல்லாம் கிடையாது. மிச்சம் இருந்தால் கூட நம்ம ஏதாவது மற்றதுக்கு நம்ம காப்பி பீ எதுக்காவது ஊற்றிக்கலாம். சீனி பாகு தானே. தண்ணி வந்து நான் ஒரு கப்பு ஊற்றுறேன். ஏன்னா இவ்வளோ தண்ணி தேவைப்படும். நம்ம காய்ச்சறதுல மிச்சம் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து காப்பி போட்டோம்னா அந்த சீனி பாகை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படின்னா வேறு கொழுக்கட்டை ஏதாவது அவிச்சோம்னா அதுக்கு பண்ணிக்கலாம். வேஸ்ட்டாலாம் போக போகிறதில்ல. துல்லியமாக நம்ம காய்ச்ச முடியாது. சீனி வந்து இந்த மாதிரி கரைஞ்சி நல்லா கொதித்து வருது. தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். நம்ம கொழுக்கட்டை வைக்கிறதுக்கு பச்சரிசி மாவு வாங்கி வச்சுருக்கோம் கடையில். வீட்டில் அரைச்சது இல்லை, கடையில் வாங்கினது. சலிச்சுக்கிருவோம். நம்ம வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தால் கூட நம்ம ஒரு வாரம் 10 நாள் ஆயிடுச்சுன்னா சலிச்சுக்கிறது நல்லது. ஏன்னா அதில் வண்டு ஏதாவது கடந்துருச்சுன்னா நம்ம கொழுக்கட்டையே சாப்பிட முடியாது பார்த்துட்டோம்னா. இப்போ வந்து நம்ம வறுத்த பாசிப்பருப்பை போட்டுக்கிருவோம். இப்போ வந்து நம்ம ஏலக்காயை வந்து நல்லா முணுக்கி வச்சுருக்கோம். இதை வந்து தொலியெல்லாம் எடுத்துடணும். தொலியை எடுத்துட்டு தொலியோடு போட்டால் கொழுக்கட்டை ஓலையில் வைக்கிறதுனால கொஞ்சம் நல்லா இருக்காது, மெல்றது அது வந்து ஒரு மாதிரியாக இருக்கும். இது வந்து அந்த ஏலக்காயோட விதை, இதையும் போட்டுருவோம். இந்த தொலியை வந்து நம்ம கீழே போடக்கூடாது. டீ போடுறதுக்கு டீ தூள் வச்சுருப்போம்ல, அதில் போட்டோம்னா டீ வந்து நல்லா வாசமாக இருக்கும். ஏலக்காய் மணம் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இதை வந்து எல்லாத்தையும் ஒன்று சேர்ற மாதிரி நம்ம இப்படி கிண்டி விட்டுக்கிறணும். இப்போ வந்து நம்ம காய்ச்சி வச்சுருக்கிற சீனிப்பாக ஊற்றுவோம். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டணும். ரொம்ப ஊற்றிட்டோம்னா கொல கொலன்னு போயிடும். அப்புறம் மாவு நிறையா போட வேண்டி வரும். வேறு ஒன்றும் ஆகாது, மாவு அதிகமாகிக்கிறோம். ஓலை சில நேரத்தில் இருக்காது நம்மகிட்ட. அப்புறம் புடி கொழுக்கட்டை தான் பிடிச்சி அவிக்கணும்.
நம்ம சுடு தண்ணி ஊற்றி நம்ம வந்து செய்கிறதுனால இப்போ நம்ம வந்து மண்டவெல்லமாக இருந்துச்சுன்னா காய்ச்சி மண்டவெல்ல பாகு எடுத்துக்கிடுவோம். இது அதே மாதிரி தான் சீனியை வந்து நம்ம பாகு எடுத்துருக்கோம். பாகுன்னா நம்ம பாகாக எடுக்காமல் காய்ச்சி நம்ம எடுத்துருக்கோம் சீனி கரையிற அளவுக்கு. அப்போ நம்ம சூடாக ஊற்றி பிணையும் போது நம்ம kozhukattai வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஓரளவு எல்லாமே சரியாக வந்துடும் போல் தெரியுது. பச்சரிசி மாவு கடையில் வாங்கின மாவு நல்லா தண்ணியை பிடிச்சி இழுக்குது. கரெக்டாகவே வந்துடும் போல் தெரியுது. இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதையும் ஊற்றுவோம். இனிப்பு சரியாக தான் வரும். ஏன்னா இனிப்பு வந்து நான் அதிகமாக சாப்பிடுவேன், அதனால இனிப்பு நிறையா போடுவேன். இனிப்பு வந்து சேர்க்காம கொஞ்சமாக சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க சீனி கொஞ்சமாக போட்டு தண்ணி நிறையா ஊற்றி காய்ச்சிக்கோங்க. ஏலக்காயை வந்து நான் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம தூள் பண்ணலாம், அது நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம வந்து தட்டி போடுற போது நல்லா மணமாக இருக்கும். தண்ணியே கரெக்டாக போச்சு. அந்த கப்புக்கு அரை கப்பு சீனி போட்டேன், ஒரு கப்பு தண்ணி ஊற்றினேன். கரெக்டாக அந்த மாவு அரை கிலோ மாவுக்கு சரியாக வந்துருக்கு. கொஞ்சம் நெகுத்தியாக இருந்தாத்தான் kozhukattai வந்து நல்லாயிருக்கும். ரொம்ப கல் மாதிரி மாவு இப்போ கட்டியாக பிணைஞ்சிட்டு kozhukattai அவிச்சோம்னா kozhukattai கொஞ்சம் வலுவாக இருக்கும். நல்லா தான் இருக்கும், ஆனால் வலுவாக இருக்கும் மென்று சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து நம்ம நல்லா பிணைஞ்சிட்டோம் மாவை, அவ்வளோதான். இப்போ இந்த மாதிரி ஓலை எடுத்துக்கிற வேண்டியதான். எடுத்துக்கிட்டு நல்லா அந்த பிணைஞ்ச மாவை நம்ம கையில் கொஞ்சம் தண்ணி தொட்டுக்கிறணும். ஏன்னா கையில் வந்து பிசு பிசுக்குன்னு ஒட்டும். இந்த மாதிரி ஓலையில் இப்படியே வைக்கணும். இது கருப்பாக இருக்கிறது என்னமோ நினைக்காதீங்க, ஏலக்காய், ஏலக்காயோட விதை. நம்ம மிக்சியில் போட்டு நம்ம சீனி போட்டு அரைச்சோம் அப்படின்னா தூள் மாதிரி போட்டுடலாம். இது வந்து நம்ம உணுக்கி போட்டிருக்கிறதுனால அந்த விதை மட்டும் இதில் கிடக்கும். இந்த மாதிரி இருந்தாலே போதும். சில பேர் வந்து இந்த ஓலையை வந்து இப்படி எடுத்துக்கிடுவாங்க ரெட்டையாக. இந்த ஓலையை எடுத்துக்கிட்டு இப்படி மூடி வச்சு அவிப்பாங்க. மூடி வச்சு இதில் கெட்டிடுவாங்க நூல் போட்டு. நான் சும்மாவே தான் அவிக்க போகிறேன். சும்மா வச்சாலுமே நல்லா தான் இருக்கும். ஓலை வந்து நமக்கு நிறையா தேவைப்படும். ரெண்டு ரெண்டாக வச்சோம்னா இப்படி ஒவ்வொரு ஓலையாக வைக்கிற போது நமக்கு ஓலை வந்து kozhukattai நிறையா அவிக்கலாம். நம்ம kozhukattai சாப்பிட்டுட்டு அந்த ஓலை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதை நல்லா கழுவி காய வச்சு நம்ம வெயிலில் போடக்கூடாது, மொறு மொறுன்னு போயிடும். நம்ம காத்தாடி காற்றுல வந்து காய வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ஒரு கண்ணாடி கவரில் கட்டி வச்சுக்கிறணும், தண்ணி படாமல். தண்ணி பட்டுச்சுன்னா அந்த ஓலை கரையர்னு போயிடும். நம்ம அடிக்கடி kozhukattai மாவு எடுக்கும்போது கையை நனைச்சிக்கிட்டே எடுங்க. ஏன்னா மாவு வந்து அந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் ரொம்ப கெட்டியாக இல்லை, கொல கொலான்னு இல்லை. தண்ணி பட்டதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஏன்னா கையில் வந்து அப்படியே ஒட்டிக்கிறோம். அந்த ஓலையை நீங்கள் வந்து கழுவி காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா இணல்லே தான் காய வைக்கணும். ஓலையை வெயிலில் போட்டுறக்கூடாது, மொறு மொறுன்னு உடஞ்சி போயிடும்.
நம்ம வந்து எப்போ நமக்கு கொலக்கட்டை ஓலை கொலக்கட்டை அவிக்கணும்னு ஆசை இருக்கோ அப்போயெல்லாம் அந்த ஓலையை வச்சு அவிச்சிக்கலாம். அந்த பழைய வாடையே வரும். நமக்கு காய போட்ட ஓலை வந்து வாடை வராது அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். சூப்பராக இருக்கும். எப்போ நம்ம அந்த ஓலையில் அவிச்சாலும் அந்த ஓலை கொலக்கட்டை வாடை சூப்பராக இருக்கும். ஏன்னா அடிக்கடி நமக்கு ஓலை வந்து கிடைக்கல அப்படின்னா, நமக்கு ஓலை பச்சை ஓலை கிடைக்கும் அப்படின்னா அந்த ஓலையை பாதுகாத்து வைக்கணும்னு அவசியம் இல்லை, கீழே தூக்கி போட்டுறலாம். ஓலை கிடைக்காத ஊரில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா கிடைக்கிற ஓலையை நம்ம அப்படி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம நினச்ச நேரம் கொலக்கட்டை வச்சு சாப்பிட்டுக்கலாம். நம்ம இட்லி பாத்திரத்தை அடுப்பில் வச்சு தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. நம்ம கொலக்கட்டைக்கு மாவு வச்சுட்டோம். இப்போ அடுக்கிடுவோம். ஏன்னா அது வந்து நம்ம பெருசு பெருசாக ஓலையை வச்சோம் அப்படின்னா கொலக்கட்டை பெருசாக இருக்கும். ஆனால் பானையில் வச்சு அவிக்கிறதுக்கு இட்லி பானை சின்னது. அந்த மூடி வச்சு மூட முடியாது. மூட முடியலைன்னா சரியாக அவியாது. நல்லா மூடினாத்தான் நல்லா அவியும். இப்போ நல்லா நம்ம நிறையா வச்சுருக்கோம். ரொம்பயும் நிறையா மாவு வெளியே வந்துடுற அளவுக்கு வைக்கக்கூடாது. ஏன்னா கொலக்கட்டை பூரா கொட்டிடும், வெளியில் ஓலை பூரா வடிஞ்சிரும். இப்போ இந்த மாவு ஒரு கொலக்கட்டை வச்சுருக்கோம். இது ஒரு வெறும் ஓலை. இந்த ஓலைக்குள்ள இப்படி வச்சு இப்படி வைப்போம். ஒரு ஓலையில் மாவு வைக்கணும் இந்த மாதிரி. இன்னும் ஒரு ஓலையை வந்து இது மேலே இப்படி மூடிடணும். மூடிட்டு நம்ம அப்படி வந்து ஒரு நூல்னாலும் இந்த ஓலையவே கிழித்து கட்டிக்கிறலாம். நான் கெட்டலை, அப்படி சும்மா வைக்கிறேன். இப்போ நம்ம வந்து வச்சுட்டோம். இப்போ நம்ம வந்து மூடியை வச்சு இட்லி தட்டை வச்சு மூடி வச்சுருவோம். மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா அடுப்பை கூட வச்சு வேக வைக்கணும். நம்ம கொலக்கட்டை அவிய வச்சு அரை மணி நேரத்திட்ட ஒரு 10 நிமிஷம் இருக்கும். அரை மணி நேரங்கிறேன், 10 நிமிஷம் இருக்கும். அவிஞ்சிருச்சு. பார்ப்போம். நல்லா அடுப்பை குறைச்சி வச்சுக்கிறணும். குறைச்சி வச்சுக்கிட்டு நம்ம சுட்டு தொலை சுடுது பயங்கரமாக. நம்ம கைட்ட எடுக்க முடியலை, பயங்கரமான சூடாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி எடுத்து நம்ம வந்து எடுத்துட்டோம். எல்லா கொலக்கட்டையும் நல்லா நம்ம கொலக்கட்டை அவிச்சு எல்லாம் எடுத்து வச்சுட்டோம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம கொலக்கட்டை மூடி போட்டு மூடி இருந்தோம்ல அப்படி, அதை எடுத்து பார்ப்போம்.
நல்லா அப்படி ஆடை வருது. நல்லா சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா தக தகன்னு இருக்குங்க. பருப்பு பூராமே பருப்பு. இதில் வந்து நம்ம ஏலக்காயோட விதை சாப்பிடும்போது நம்ம வாயில் மெல்லு போடும், நல்லா தான் இருக்கும். நான் மிக்சி ஜாரில் சீனியோட போட்டு அரைச்சோம்னா மாவோட மாவாக போயிடும், அவ்வளோதான். நம்ம தேவை தான், எப்படினாலும் போட்டுக்கலாம். இது வந்து இந்த மாதிரி சூப்பராக இருக்கும் தின்னோம்னா. இது வந்து நமக்கு வந்து மிச்சம் இருக்குது, சாப்பிட்டு முடிச்சுட்டு மிச்சம் இருக்குன்னா நம்ம வந்து ஓலையை வந்து எடுத்துடணும். ஓலையை எடுத்துகிட்டு இந்த கொழுக்கட்டையை மட்டும் தட்டில் அப்படியே பிரித்து வச்சிடணும். இப்படி அடுக்கி வச்சிட்டோம்னா நல்லாவே ஆறி காஞ்சி போயிருக்கும். ரொம்ப வந்து ஒரு 2 நாள் ஆயிடுச்சு அப்படின்னா பிரிச்சுக்குள்ள எடுத்து வச்சிடணும். இங்கே இதை விட நைஸாகவும் வைக்கலாம். நான் கொஞ்சம் கனமாக தான் வச்சுருக்கேன். நான் ரொம்ப நேரம் ஆகுதுங்கிறதுக்காக நான் வந்து கொஞ்சம் கனமாகவே வச்சுட்டேன். நம்ம வந்து நைஸாக கொஞ்சமாக மாவெடுத்து வைக்கலாம், நல்லாயிருக்கும். இங்கே இந்த மாதிரி நம்ம பிரித்து எடுத்து வச்சு பிரிச்சுக்குள்ளே எடுத்து வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு நம்ம வெளியே வச்சுருக்கலாம் தட்டில். மறுநாள் எடுத்து நம்ம பிரிச்சுக்குள்ளே வச்சிடணும். வச்சிட்டோம்னா கெட்டே போகாது. ஏன்னா நல்லா உணர்ந்துருதுல, அது பாட்டுக்கு நம்ம எப்படி வச்சோமோ அப்படியே இருக்கும். ஓலையோட வச்சோம்னா வெளியில் வச்சோம்னா பிசு பிசுன்னு ஆயிரும். ஓலையை எடுத்துகிட்டு தான் வெளியே வைக்கணும். பிரித்து இருக்கிறவங்க பிரிச்சுக்குள்ளே வைக்கிற போது ஓலையோட வைக்கலாம், அப்படியே இருக்கும். நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம எப்போ எப்போ தேவைப்படுதோ அப்போல்லாம் அந்த கொழுக்கட்டை எடுத்து சாப்பிட்டுக்கலாம். கெட்டு போயிடும்னு நினச்சி நான் வேஸ்ட்டாக்க வேண்டாம், வச்சு சாப்பிட்லாம். 2-3 நாளைக்கு நம்ம வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க.